நாம் இந்த பதிவில் முடிய கனவுல பார்த்தா என்ன பலன் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நீண்ட முடிய கனவுல பார்த்தீங்கன்னா வருமான வளர்ச்சி ஏற்பட போகிறதுன்றதை குறிக்கிறது. முடி கொட்டுறது போல கனவு வந்துச்சுன்னா மனக்கவலை, மன அழுத்தம் இருக்கிறதையும் செய்யும் முயற்சி வீணாக்கிட்டு இருக்கிறதையும் குறிக்குது. நீண்ட முடிய பிறருக்கு தெரியாமல் மறைக்கிறது போல கனவு கண்டா ஏதோ ரகசியத்தை மறைக்கிற மாதிரி இது சொல்லுது. நரைமுடிய கனவுல பார்த்தீங்கன்னா ஞானம் பெற இருப்பதையும் நீண்ட ஆயுளையும் குறிக்குது. குட்டி முடிய கனவுல பார்த்தீங்கன்னா தொழில் நஷ்டம் வரப்போகிறத குறிக்குது. தனது நீண்ட முடிய பிறருக்கு காமிக்கிறது போல கனவு வந்தால் தன் திறமையை மிகைப்படுத்தி காமிக்கிறதுன்னு அர்த்தம். முன்புற முடிய வெட்டுறது போல கனவு வந்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு புதிய மாற்றம் வர இருப்பதை குறிக்குது. அதே நேரம் தன் முடியை பிடிக்காம வெட்டுறது போல கனவு வந்தால் ஏதோ ஒரு தப்புன்னு செஞ்சுட்டு குற்ற உணவுல இருக்கிறத இந்த கனவு நமக்கு சொல்லுதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.